அன்பு குழந்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் திருக்குறளில் முதலில் 133 அதிகாரங்களுடைய தலைப்பை மனனம் செய்வோம். 133 அதிகாரங்களில் இந்த முப்பாலில் முதல் பால் அறத்துப்பால் இருக்கு இல்லையா? இந்த அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் உள்ளன. இந்த 38 அதிகாரங்களுடைய தலைப்பை முதலில் நீங்கள் மனனம் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது முதல் பால், முப்பாலில் முதல் பால் அறத்துப்பாலுடைய தலைப்பு முழுமையும் உங்களுக்கு மனனமாகிவிடும். இப்பொழுது நாம் தலைப்பை பார்ப்போம். 1 கடவுள் வாழ்த்து, 2 வான் சிறப்பு, 3 நீத்தார் பெருமை, 4 அறன் வலியுறுத்தல், 5 இல்வாழ்க்கை, 6 வாழ்க்கை துணைநலம், 7 மக்கள் பேறு, 8 அன்புடைமை, 9 விருந்தோம்பல், 10 இனியவை கூறல், 11 செய்நன்றி அறிதல், 12 நடுவு நிலைமை, 13 அடக்கமுடைமை, 14 ஒழுக்கமுடைமை, 15 பிறனில் விழையாமை, 16 பொறையுடைமை, 17 அழுக்காறாமை, 18 வேகாமை, 19 புறங்கூறாமை, 20 பயனிலச் சொல்லாமை, 21 தீவினை எச்சம், 22 ஒப்புரவறிதல், 23 ஈகை, 24 புகழ், 25 அருளுடைமை, 26 புலால் மறுத்தல், 27 தவம், 28 கூடா ஒழுக்கம், 29 கல்லாமை, 30 வாய்மை, 31 வெகுளாமை, 32 இன்னா செய்யாமை, 33 கொல்லாமை, 34 நிலையாமை, 35 துறவு, 36 மெய்யுணர்தல், 37 அவாறுத்தல், 38 ஊழ். இந்த 38ஐயும் நீங்கள் முதலில் மனனம் செய்யுங்கள். அடுத்தது நம்ம பொருட்பாலில் உள்ள ஒவ்வொரு தலைப்பையும் மனனம் செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.